ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ நாமக்கல்லேருந்து முசிறி பக்கம் போயிட்டுருக்கிறேன். மாப்பிள்ளை வந்து ராசிபுரம், பொண்ணு முசிறி போயிட்டுருக்கிறேன். இந்த பின்னாடி தான் மாப்பிள்ளை நிற்கிறாரு. டீ வாங்கி கொடுத்தாரு, அதான் குடிச்சிட்ருக்கிறேன். பின்னாடி பாருங்கள், பஸ் நிற்கிது பாருங்கள். இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். டீ குடித்தாச்சு, இப்போ பஸ்ஸில் ஏறிட்டு இருக்கேன். அப்பா ஏறு ஏறு, பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டேன். உட்காந்துட்டு எப்பா வந்துட்டேன். இவ்வளோ பெரிய பஸ்ஸு. ரிட்டர்ன் வரும்போது தான் மணமகள் வீட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. இப்போதைக்கு மணமகன் வீட்டிலேருந்து ஒரு பத்து பேர் மட்டும் போகிறோம். மாப்பிள்ளை அங்கே பாருங்கள், நல்லா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நின்றுட்டுருக்கிறாரு. அந்த பக்கம் அவங்க அப்பா நிற்கிறாரு. நல்லா மாசாக நின்றுருக்காரு மாப்பிள்ளை. எல்லாம் டீ வாங்கி கொடுத்தாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஜாம்பன் வாங்கி கொடுத்துருக்காரு.
கொடுத்துட்டேங்க, அவர் கையில தானே வச்சிருக்காரு. எனக்கு போதும் போதும் போதும்.